நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, driving licence, PAN card, voter I D இது அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து தரோம். டிஸ்பிளேல தரக்கூடிய என்னுடைய six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போ வண்டி ஆர்சி புக்கு தொலைஞ்சு போயிடுச்சா கவலைப்பட வேண்டாங்க. வண்டி நம்பர் மட்டும் தெரிஞ்சாலே போதும், ஆர்சி புக்கு எடுத்துக்கலாம். டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், டிராக்டர், பஸ், கார், ஜேசிபி எந்த வாகனமாக இருந்தாலும் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சு போச்சா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபீஸு ஓகேங்களா, உங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சோம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நம்ம சாஃப்ட் காப்பி வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணலாம். அதே போல் ஓட்டர் ஐடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. அதே போல் தொலைஞ்சு போன பான் கார்டு நம்பர் பெற்றுத்தரப்படும். ஆதார் மட்டும் இருந்தாலே போதும். உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா பழையதாக இருந்துச்சுன்னா புதுசாகவும், பழைய அட்டை வைத்திருப்பவர்களுக்கு புகைப்படம், முகவரி, தேதி மாற்றம், ஃபோன் நம்பர், ஆதார் இணைப்பு இது அந்த அனைத்து தகவலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து தரப்படும். டிஸ்பிளேல தெரியக்கூடிய six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் இங்கே ஒரு நிமிஷம் நம்முடைய ஆர்சி புக் எடுத்துக்கலாம். நன்றி.